ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Ramya Semi Recipes. இப்போ நிவர் புயல்னால் நமக்கு நிறைய மழை பெஞ்சுது. அதனால் எங்கள் ஏரியா ஃபுல்லாக தண்ணியில் கொஞ்சம் மூழ்கின மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அதுதான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் இப்போ நான். இதுதான் கால்வாய். இது இந்த கால்வாய்க்கு பக்கத்தில் இருக்கிறது இது பார்க்கு. இந்த பார்க் பாருங்கள், ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கிடுச்சு. லாக்டவுனுக்கு முன்னாடிலாம் நாங்கள் இந்த பார்க்குக்கு தான் வருவோம் பசங்களை கூப்பிட்டுட்டு. இப்போ இந்த பார்க் இருக்கிற இடமே தெரியல. இங்கே தான் அந்த கால்வாய் பக்கத்துலேயே ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. பாருங்கள், பசங்கள்லாம் வந்து நீச்சல் அடித்து குடிச்சு விளையாடிட்டு இருக்காங்க தண்ணியில். இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பாருங்கள், எவ்வளோ தண்ணி சூழ்ந்துட்டுருக்குன்ட்டு. அப்புறம் சரி கால்வாய் காமிக்கலாம் அப்படின்ட்டு போனோம். இதுதான் அந்த கால்வாய். இது இங்கே பாருங்கள், இதுதான் கால்வாய். இந்த கால்வாயிலேருந்து தண்ணி வந்து ஃபுல்லாக இப்படி வந்து தான் வெளியேறணும். தம்பியும் பாப்பாவும் தண்ணியில் நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஆசைப்பட்டாங்க. அதனால் அப்படியே சும்மா கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம்.
ம்.
பாருங்கள், பாப்பாவும் தம்பிக்கும் ஒரே குஷியாயிடுச்சு தண்ணியை பார்த்தோன்னே.
போதும் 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 போதும். சரி போதும் வாங்க. சரி போதும் வா, போதும் வா. இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது வா.
அவங்க அப்பா போதும் வாங்க கிளம்பலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. பசங்களுக்கு ஒரே குஷியானதுனால சரி இருங்க ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க ரெண்டு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.